Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ஏசாயா 48வது அதிகாரம் 17வது வசனம், Isaiah chapter 48 17 verse. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பராக கர்த்தர் சொல்கிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறது உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமீன். நமக்கு மனுஷங்க கூட பிரயோஜனமானது சொல்ல முடியாது. ஏன் ஒரு தாய் தகப்பனுக்குள்ள ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். ஆனா என்ன சொல்றாரு இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலின் பரிசுத்தாகிய கர்த்தர், அவர் இஸ்ரவேலின் தேவனாக வந்தவர் தான். ஆனாலும் ஒரு மனுஷன் கூட, ஒரு பாவி கூட மரித்து நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு இஸ்ரவேலுக்காக வந்த தேவன் நமக்காக புரிஞ்சாதை நம்மளையும் ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார் இல்லையா? அவர் சொல்றாரு இந்த இடத்துல, நமக்கும் அவர் தான் தேவனா இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்தவர், எல்லாரையும் படைத்த சர்வ வல்லமை சிருஷ்டிக்கிற அவர் ஒருவரே. அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு பிரயோஜனமா இருக்கிறத போதித்து நம்ம நடக்க வேண்டிய வழியில நம்மளை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவர் தான், வேற தேவன் யாரும் இல்லை. ஆமீன். சோ இந்த இடத்துல அவர் அழகா இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் இஸ்ரவேலுக்காக தான் வந்தார். அவர் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு கொடுக்க வந்த தேவன் தான், பரிசுத்தர் தான். அதே நேரத்துல நம்மளை மீட்டுக்கொள்ள வந்த நம்மளுடைய மீட்பராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆண்டவராக நமக்கு ரட்சகராக வந்தவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளை மீட்டு கொண்டு அவர் நமக்கு பிரயோஜனமானது. என்ன பிரயோஜனமானது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியம் ஜீவனமாய் இருக்கிறார். நமக்காக அவர் பாவத்துல மரித்து நம்ம பாவங்களை ஏற்றுக்கொண்டு சிலுவையில அடிக்கப்பட்டு மரித்து ரத்தம் சிந்து மூன்றாவது நாள் நமக்காக உயிரோடு எழுந்து நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு நமக்காக மீண்டும் வரப்போகிறார். எதற்காக? நம்மள நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக. ஸோ பிரயோஜனமாக நம்மளுக்கு போதித்து நம்ம இங்க பூமியிலையும் அவருக்கு சாட்சியா வாழ்றது எப்படின்னும், நம்ம ஒரு கர்த்தருக்கு சித்தமான அவர் வருகையில் எடுத்துக்கொள்ள, இல்ல அதுக்கு முன்னாடி மரணம் வந்தா நித்தியத்துக்கு போய் சேரும்படியாக அதெல்லாம் போதித்து நடத்துற தேவன் அவர் ஒருவரே. அவரை தவிர வேற யாரும் தேவன் இல்லை. ஆமீன். வாங்க நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தாதி கர்த்தாவே, எங்களை ரட்சிக்கும்படி எங்களுக்காக வந்த மீட்பரே ஆண்டவரே, பாவிகளாக எங்களை ஆண்டவரை ரட்சித்த ஒரு பாவி கூட நரகத்துக்கு போகாதபடிக்கு ஒவ்வொரு ஆத்மாவும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று வந்தீரே ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் நடக்க வேண்டிய வழியில ஆண்டவரே, குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும், வேலை ஸ்தலத்துல எப்படி இருக்க வேண்டும் ஆண்டவரே, காலேஜ்லயோ ஸ்கூல்ல எப்படி இருக்க வேண்டும் ஆண்டவரே, ஊழியத்துல எப்படி இருக்க வேண்டும், சபையில எப்படி இருக்க வேண்டும், இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில எப்படி வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பிரயோஜனமானதை ஒவ்வொருத்தருக்கும் பிரயோஜனமானதை போதித்து நடத்துகிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரே தகப்பனே. உம்மை தேவனாக கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் ஆண்டவரே. நீர் நடத்துகிற வழியில நீர் சொல்லுகிற ஆலோசனையை கேட்டு ஆண்டவரே, அந்த நற் புத்தியை கேட்டு நல்ல வழியில நடக்க ஒவ்வொருத்தருக்கும் நீர் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.
ஆமீன். நம்மளுக்கு போதித்து நடத்துகிற இந்த வேதத்துல சொல்லியிருக்கிற இல்லையா, நடக்க வேண்டிய வழியில நம்ம எப்படி நடக்கணும், ஒவ்வொரு குடும்பமும் சரி, ஒவ்வொரு தனி மனிதர்களும் சரி, எப்படி நடக்கணும்னு நம்மளுக்கு போதித்து நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவரே. அவரை தவிர வேறு தேவன் இல்லை. ஆமீன். God bless you.